நம்ம உடல்ல வெயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, ரத்த நாளங்கள் அப்படின்னு சொல்றோம். ரத்த நாளங்கள்ல வெயின்ஸ் அப்படின்னு சொல்றது ஒரு முக்கியமான நெட்வொர்க். நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெரும்பாலும் நிறைய பேருக்கு நல்லா ஒரு ப்ளூ கலர்லயோ டார்க் க்ரீன் கலர்லயோ சுருண்டு சுருண்டு ட்விஸ்டடா தெரிய ஆரம்பிக்கும், பல்ஜா இருக்கும்.
நெட்வொர்க்குங்க.
தொட்டு பார்த்தா ஆஹா நல்லா வீக்கம் தெரியுதே அப்படின்னு. ஜாப் ஓரியன்டாக நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, அதிக தூரம் ட்ராவல் பண்ணுறீங்க.
நம்ம தெரியும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதும் கால்கள்ல இருந்து பிளட் வந்து மேலே வராது, உங்களுக்கு பாடிக்கு மேலே வராமல் அப்படியே வெயின்ஸில் உங்களுக்கு தேங்க ஆரம்பிச்சிருது. ஸோ இதனால தான் நமக்கு என்ன ஆகுனா வெயின்ஸ் வந்து பல்ஜ் ஆகும். இந்த வெயின்ஸ்லேயுமே வந்து இருக்கக்கூடிய வேல்வ்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அது பிளட்டை வந்து மேல் நோக்கி அனுப்பின பிறகு அந்த வால்வ் வந்து க்ளோஸ் புண்கள் வர ஆரம்பிக்கும்.
க்ளோஸ் ஆயிடும்.
சரி, இந்த வெரிகோஸ் வெயினை எளிய முறையில் எப்படிங்க தீர்வு செய்யலாம்? இதுக்கு ஒரு தைலம் சொல்கிறேன். இந்த தைலம் நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் இது வெளியில் கிடைக்கும். தாராளமாக இதை நம்ம பயன்படுத்தலாம். வணக்கம், நான் டாக்டர் Nithya, Siddha physician. நம்ம உடலில் வெயின்ஸ் இருக்கு இல்லைங்களா, ரத்த நாளங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ரத்த நாளங்களில் வெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான நெட்வொர்க். நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நெட்வொர்க்குங்க. ஸோ இந்த வெயின்ஸ் இதனோட முக்கியமான ஒரு பணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பேட் பிளட் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த பேட் பிளட் கலெக்ட் ஆகுது லோயர் லிம்ஸில் தாங்க இதனால அதிகமான பாதிப்பு நிறைய பேருக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வெயின்ஸை என்ன பண்ணலாம்? ஸோ வெயின்ஸ் வந்து நிறைய பேருக்கு பல்ஜி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னங்க பண்ணலாம்? இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்கிறது என்ன? இப்போ ஒரு சில ஆண்களுக்கு வந்து பார்த்தோம்னா வெரிகோசில் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஸ்க்ரோட்டம் இருக்கு இல்லையா, ஸோ ஸ்க்ரோட்டம்க்கு மேலே உங்களுக்கு வந்து அந்த வெரிகோஸ் இந்த வெயின்ஸ் வந்து அப்படியே உங்களுக்கு பல்ஜாக இருக்கும். அதே மாதிரி தான் கால்லையும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் இது வந்து உங்களுக்கு ஸ்பைடர் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மைல்டாக உங்களுக்கு வந்து டார்க்காக ப்ளூ கலர்லேயோ இல்லை பர்பிள் கலர்லேயோ ஸ்கின்னுக்கு அண்டரில், so under the subcutaneous tissue அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்கின்னுக்கு சூப்பர்ஃபிஷியல் லேயருக்கு கீழே உங்களுக்கு அப்படியே சின்னதாக அப்படியே ஸ்பைடர் வெயின்ஸ் மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, இந்த காஃப் மசில்ஸில், கால்களுக்கு கீழே மூட்டு இருக்கு இல்லையா, மூட்டுக்கு பின்பகுதி, தொடை பகுதி, இந்த இடங்கள்ல எல்லாமே நமக்கு வந்து என்ன ஆகும்னா வெயின்ஸ் வந்து அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பல்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ என்ன ஆகுதுன்னா அந்த பிளட்டு எல்லாமே வெயின்ஸில் தேங்கி தேங்கி அப்படியே ஒரு வீக்கம் ஏற்பட்டுருதுங்க. ஸோ இது பெரும்பாலும் நிறைய பேருக்கு நல்லா ஒரு ப்ளூ கலர்லேயோ டார்க் க்ரீன் கலர்லேயோ சுருண்டு சுருண்டு ட்விஸ்டடாக தெரிய ஆரம்பிக்கும், பல்ஜாக இருக்கும். தொட்டு பார்த்தா ஆஹா நல்லா வீக்கம் தெரியுதே அப்படின்னு நம்ம தெரியும். ஆனால் இதில் வலியே இருக்காது. அதனால தான் ஒரு பெயின் இருக்குன்னா நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் ரொம்ப குயிக்காக பண்ணுவோம் இல்லைங்களா. ஆனால் இதில் பெயினே தெரியாது.
நரம்பு தானே ஏதோ சுருண்டு இருக்கு, ஏதோ வெளியில தெரியுதே, சரி கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம வந்து பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்னு நினைப்போம். சுகர் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நிறைய லேடிஸ்க்கு இதை நம்ம பார்க்குறோங்க. ஏன்னா ரொம்ப நேரமாக நின்றுட்டு நீங்கள் குக் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, இத்தனை வருஷமாக காலையில் அஞ்சு மணிலேருந்து அப்படியே தொடர்ந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் அப்படியே நின்றுட்டே கிச்சனில் எனக்கு ஒர்க்கு கரெக்டாக இருக்குங்க, அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃபுட் எடுக்கிறேன், சாப்பிட்றேன், என்னோட ஒர்க் என்னவோ அதை நான் பார்க்குறேன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாப், ஸோ ஜாப் ஓரியன்டாக நீங்கள் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, அதிக தூரம் ட்ராவல் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதும் கால்கள்லேருந்து பிளட்டு வந்து மேலே வராது, உங்களுக்கு பாடிக்கு மேலே வராமல் அப்படியே வெயின்ஸில் உங்களுக்கு தேங்க ஆரம்பிச்சிருது. ஸோ இதனால தான் நமக்கு என்ன ஆகுனா வெயின்ஸ் வந்து பல்ஜ் ஆகும். இந்த வெயின்ஸ்லேயுமே வந்து இருக்கக்கூடிய வேல்வ்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அது பிளட்டை வந்து மேல் நோக்கி அனுப்பின பிறகு அந்த வால்வ் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ அந்த வால்வ்ஸ் வந்து வீக் ஆகிறதுனால அங்கங்கே உங்களுக்கு வந்து பிளட்டு தேங்க ஆரம்பிச்சு வெயின்ஸ் பல்ஜ் ஆகுது பார்த்தீங்களா? இதுதான் வெரிகோசில் அப்படின்னு சொல்கிறோம், சிரைநாள வீக்கம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த நாளங்கள் வந்து நல்லா பல்ஜ் ஆயிடுச்சுன்னா நாளடைவில், அதுவும் சுகர் லெவல் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காலில் புண்கள் வர ஆரம்பிக்கும். சரி, இந்த வெரிகோஸ் வெயினை எளிய முறையில் எப்படிங்க தீர்வு செய்யலாம்? இதுக்கு ஒரு தைலம் சொல்கிறேன். இந்த தைலம் நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் இது வெளியில் கிடைக்கும், தாராளமாக இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த தைலத்தை காலில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெந்நீர் ஊத்துறோம், அரிசி கழுவிய தண்ணீர் இல்லை சாதம் வடித்த கஞ்சி இருக்கு இல்லைங்களா, இதில் ஏதாவது ஒன்றை நம்ம பயன்படுத்தி கால்களுக்கு ஒற்றடம் கொடுத்துக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த வெயின்ஸ் நாளங்கள் வந்து சுருண்டு இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு சரியாக ஆரம்பிக்குது. இதை என்னங்க பண்ணலாம், இந்த தைலம் எப்படிங்க ரெடி பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிள். முடக்கருத்தான் கீரை இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொண்டு வந்துருங்க. வேலி பருத்தி இலை, ஸோ இது வந்து வேலி ஓரங்கள்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து இந்த இலைகள் கிடைச்சா எவ்வளவு கிடைக்குதோ ஒரு மூன்று நான்கு கைப்பிடி அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ முடக்கருத்தான் இலை இன்னும் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும், அதுவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட பிரண்டை, ஸோ பிரண்டை இது எல்லாமே கீரை விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்டே இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா இந்த இது எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ மூணும் வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக அம்மியிலையோ இல்லை மிக்சிலையோ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட வேறு என்ன நம்ம மூலிகைகள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசம்பு பொடி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வசம்பு பொடி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனுடைய கிராம்பு கிராம்பு பொடியும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே இந்த மூலிகைகளோட கலந்து நல்லெண்ணெயில காய்ச்சி தைலமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த முடக்கருத்தான் தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடக்கத்தான் தைலம் இன்னும் நிறைய ப்ரிப்ரேஷன் இருக்குது. இது சிம்பிளாக வெரிகோஸ் வெயினுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வாதம் சம்பந்தப்பட்ட மூட்டு வலி இருக்குன்னாலும் அதை சரி செய்யறதுக்கு இந்த முடக்கருத்தான் தைலம் உங்களுக்கு பயன்படுதுங்க. ஸோ அப்பவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தைலம் இந்த மூலிகையை சேர்த்து உங்களுக்கு ஆயில் வந்து தேவையான அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தைலத்தை கால்களில் நல்லா டெய்லி மசாஜ் பண்ணணும். ஸோ நல்லா கீழே இருந்து மேல் நோக்கி நீங்கள் மசாஜ் பண்ணணும். ரொம்ப நேரம் கால்களை தொங்க போட்டு உட்காரக்கூடாது. ட்ராவல் அதிகமாக பண்ணுறதுனாலும் சுகர் லெவல் உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த தைலத்தை கீழே இருந்து மேல் நோக்கி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் குறைய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தோப்பு கரணம் போடுங்க. ஒரு நாளைக்கு பத்துலேருந்து இருபது தோப்பு கரணம் போடும்போதே காஃப் மசில்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வஜ்ராசனத்தில் உட்கார்றது ரொம்ப முக்கியங்க. ஸோ நார்மலாக நீங்கள் வஜ்ராசனத்தில் உட்காந்து பாருங்களேன், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கால்களை மடக்கி நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்து வஜ்ராசனத்தில் உட்காந்து பாருங்கள். டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காருங்க. காலையிலையோ இல்லை ஈவினிங்லேயோ ரெண்டு வேளையும் நீங்கள் உட்காந்துக்கிட்டே வாங்க. அந்த வெரிகோஸ் வெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே மாதிரி சைக்கிளிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டே வரும்பொழுதும் பிளட் சர்க்குலேஷன் உங்களுக்கு நார்மலாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெரிகோஸ் வெயின் உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். இப்போ சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நஞ்சு முறிவு சூரணம் இருக்குது, ரத்த சுத்தி சூரணம் இருக்குது. இது ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்தும் பொழுதும் பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் உங்களுக்கு குறையுது. ரத்த சுத்தி சூரணம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரத்த சுத்தி சூரணம் வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க ஸ்பெஷலாக இதை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி காலையிலையும் இரவும் இந்த ரத்த சுத்தி சூரணம் எப்போ சாப்பிடணும்? காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து பல்ஜாக இருக்கு இல்லையா, அது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து ரெகுலராக இந்த ஆயில் அப்ளிகேஷன் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மெடிசனும் நம்ம பயன்படுத்தும் போது வெரிகோஸ் வெயின் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது ஆரம்பத்திலே இருக்கும்போது இதை க்யூர் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அலட்சியமாக விட்டுட்டோம்னா பிறகு இது வந்து அல்சர் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இல்லாமல் இயற்கையான முறையில் இதை குணப்படுத்திக்கலாம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.